வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. ஒரு இடம் வாங்கும்போது சிலர் ஜலமூலை வளர்ந்திருந்தால் நல்லது, அதாவது ஈசானிய மூலை வளர்ந்திருந்தால் கிராஸாக இருந்தால் நல்லது, அது வந்து வளமான வாழ்க்கையை தரும், பண வரவை தரும், ஈசானியம் வளர்ந்துருக்குது நல்லதுன்னு ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. எந்த இடத்த நீங்கள் வாங்கினாலும் அது சதுர செவ்வகமாக தான் இருக்கணும். எந்த இடமும் கிராஸாக இருக்கக்கூடாது. அப்படி விருப்பப்பட்டு ஒரு இடத்த வாங்கிடுறீங்க, அந்த இடம் கிராஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடை கட்டிடுறீங்க. மதில் சுவர் அமைக்கும்போது அந்த கிராஸான இடத்த எத்தனை அடி இருக்கோ, மூணு அடியோ ரெண்டு அடியோ அஞ்சு அடியோ இருந்தால் அது மதில் சுவருக்கு வெளியே விட்டுட்டு தான் நீங்கள் வந்து அந்த மதில் சுவரை அமைக்கணும். மதில் சுவருக்கு உட்புறம் வந்துச்சுன்னா ஒரு இடம் வந்து வளர்ந்த மாதிரி தெரியும். அது வந்து மிகப்பெரிய vastu குற்றம். அது அந்த இடத்த பொறுத்து பலன்கள் வந்து அதிகமாகவோ குறைவாகவோ ஏற்படும். அதனால் நீங்கள் இடத்த வாங்கும்போது சதுர செவ்வகமாக வாங்கிக்கோங்க. அப்படி கிராஸான இடம் தான் உங்களுக்கு அந்த இடம் பிடிச்சி போயிருக்குது, அதை வாங்கி தான் தீரணுங்கிற பிடிச்சி அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த மதில் சுவருக்கு வெளியே விட்டுட்டு தான் கட்டணும். நன்றி, வாழ்க வளமுடன்.